என்ன சொன்னா மாமா?
மாமா, அது என்னால முடியாது. ஏன்னா மைதிலி மாமிக்கு நான் ஒரு சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கேன். அது நிறைவேற வரைக்கும் கண்ணங்கிட்ட என்னால பேச முடியாது அப்படின்னு சொல்லிட்டா.
என்னன்னா இது? கண்ணன் என்னடான்னா கோதை மேல தப்பான அபிப்பிராயத்தோட இருக்கான். கோதை மைதிலி பண்ணி கொடுத்த சத்தியத்தினால கண்ணனோட பேச மாட்டேங்கிறா. போற பக்கம் பார்த்தா இவ ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடக்குமா நடக்காதானே சந்தேகமா இருக்குண்ணா.
நிச்சயமா நடக்கும் பெருந்தேவி. கோதை இந்த முடிவுல தீர்மானமா தெளிவா இருக்கா. நிச்சயம் இந்த கல்யாணம் நடக்கும். தேசிகாச்சாரியார் மந்திரம் சொல்லி மாங்கல்யம் எடுத்து கொடுக்க கண்ணனுக்கு எனக்கும் கல்யாணம் நடக்கும் மாமா அப்படின்னு சொல்றா. அந்த பொண்ணுக்கு எத்தனை ஒரு தெளிவு, எத்தனை ஒரு நம்பிக்கை.
ஆனா கோதை அப்படி சொன்னா போதுமா? கண்ணன் தான் தான் பிடிச்ச மயிலுக்கு 3 காலுன்னு நிக்கிறானே.
இந்த பாருங்கோ, கண்ணனை பத்தி கவலைப்படுறத நீங்கெல்லாம் விட்டுடுங்கோ. கண்ணனை பார்த்து பேசி அவன் மனசுல கோதையை பத்தி இருக்கிற சந்தேகங்களை கிள்ளி எறிய வேண்டியது என்னோட பொறுப்பு. முதல் அதிர்ச்சியை பத்தி எல்லாம் விவரமா பேசியாச்சு. அடுத்து ரெண்டாவது அதிர்ச்சி.
என்ன மாமா?
அதாம்மா, அன்னைக்கு நம்ம ஆத்துக்கு ஒருத்தன் வந்தானே.
யாரு?
அதாம்மா, உன் ஆத்துக்காரனோட பாலிய சிநேகிதன்னு சொல்லிட்டு கோவிந்தன் ஒருத்தன் வந்தானே.
ஆமா, அந்த கோவிந்தனுக்கு என்ன இப்போ?
கோவிந்தனுக்கு என்னவா, அவன் வந்து கோதையோட அப்பா அம்மாவை பத்தி சொன்னதுக்கு அப்புறம் தானே இந்த கோதையோட குடும்பத்தை பத்தி கேள்விப்பட்டதெல்லாம் ஒன்றும் சரியில்லையேன்னு உனக்கு குழப்பம் வந்தது. அந்த கோவிந்தன் கோதையோட குடும்பத்தை பத்தி சொன்னது உன் மேல இருக்கிற அக்கறையினால இல்ல, கோதை மேல அவனுக்கு இருக்கிற வெறுப்புனாலையும் கோபத்தினாலையும் பொறாமையினாலையும் தான்.
அந்த கோவிந்தனுக்கும் கோதைக்கும் என்னன்னா சம்பந்தம்
இருக்கு பெருந்தேவி. அந்த கோவிந்தன் கோதை ஆபீஸ்ல தான் இருக்கான். கோதையோட எம்டி இவருக்கு மச்சின. அதனால அந்த சலுகையை பயன்படுத்திட்டு இவன் ஆபீஸ்ல அதிகாரம் பண்ணிட்டு அடாவடி பண்ணிட்டு இருக்கான். கோதை மேல அவ எம்டிக்கு ரொம்ப நல்ல அபிப்பிராயம். அதனால அவ என்ன பண்ணிருக்கா, அந்த ஆபீஸோட எல்லா நிர்வாகத்தையும் அவ கையில கொடுத்துட்டா. ஆனா அது இந்த கோவிந்தனுக்கு பிடிக்கல. அவன் மேல பொறாம, அவளை எப்படியாவது வஞ்சம் தீர்க்கணும்னு பார்த்திருக்கான். இந்த சமயத்துல கண்ணன் கோதை கல்யாண விஷயம் அவனுக்கு தெரிஞ்சிருக்கு. அவ காதல் பண்றதை தெரிஞ்சுண்டு கண்ணனோட அம்மா அப்பா யாருன்னு தேடிண்டு வந்திருக்கான். அது நீதான்னு தெரிஞ்ச உடனே ரொம்ப நாளைக்கு அப்புறம் வராதவன் அன்னைக்கு வந்து உன்னை ஏதோ ரொம்ப அக்கறையா பார்க்குற மாதிரி வந்துட்டு இல்லாதும் பொல்லாதுமா சொல்லி உன்னை ஏதோ குழப்பிட்டு போயிட்டான்.
ஏமாமா, கோவிந்தன் கோதையோட அப்பா அம்மாவை பத்தி இல்லாததும் பொல்லாததுமா சொல்றான்னு எப்படி சொல்றேள்? ஏன்னா ஏற்கனவே அவளை பத்தி நம்ம கேள்விப்பட்டது ஒன்றும் அவ்வளவு நல்லதா இல்லையே.
இருக்கலாம், நாம கேள்விப்பட்ட மாதிரி அவனும் கேள்விப்பட்டிருக்கலாம் இல்லையா? அதனால நாம கேள்விப்பட்டதை அவன் சொல்லிட்டாங்கிறதுக்காக நாம அந்த முடிவுக்கு வர வேண்டாம். சரி, நீ சொல்றபடியே வச்சுக்குவோம். அப்படி அந்த கோவிந்தன் ரொம்ப நல்லவனா இருந்தான்னா கோதா ஆபீஸ்ல அவன் வேலை செய்யறாங்கிறத நம்ம கிட்ட சொல்லணுமா இல்லையா? அதை மறைச்சிட்டானே. இதுல இருந்தே அவன் கேரக்டர் சரியில்லைன்னு நமக்கு தெரியலையா? என்ன மைதிலி, இப்பவாவது நான் சொல்றதை நம்புறியா இல்லையா? இல்ல அந்த கோவிந்தன் ரொம்ப நல்லவன், என் ஆத்துக்காரோட பால்ய சிநேகித, அவருக்கு சின்ன தலைவலி வந்தா கூட இவன் அப்படியே பதறி போயிடுவான் அப்படிங்கிற அந்த பழைய பல்லவியே திரும்ப பாடின்னு இருக்க போறியா?
இல்ல மாமா, என்னவோ என்னால நம்பவே முடியல. நீங்க சொல்ற அளவுக்கு அந்த கோவிந்தன் அவ்வளவு மோசமானவனா?
மைதிலி, உனக்கு ஒன்னே ஒன்னு சொல்றேன் கேட்டுக்கோ. மத்தவா சொல்றத நம்புறதை விட உன் மனசு என்ன சொல்றதோ அதை நீ கேட்டுக்கோ. அதே மாதிரி யாராவது ஒருத்தரை பத்தி தப்பா நினைக்கிறதுக்கு முன்னால 1க்கு 4 தடவை நாம நினைக்கிறது சரியா தப்பான்னு உன் மனசையே நீ கேட்டுக்கோ.
இந்தாப்பா.
ஆ வாங்கோ
ஆ
வாங்க, உள்ள வாங்க,
ஆ.
உட்காருங்க.
ஷபா, என்ன வெயில் என்ன வெயில், மண்டைய பொளக்கறது. மாலதி, குடிக்கிறதுக்கு ஜில்லுன்னு ஒரு டம்ளர் தேர்த்தம் கூட.
ஏன் காஃபியே கொண்டு வரேனே?
வேண்டாம் வேண்டாம், இந்த வெயில காஃபி எதுக்கு, தேர்த்தமே கொடு போதும்.
இதோ வரேன், ஒரு நிமிஷம்.
ஆ ஆ. எங்க கோவிந்தனை காணோம்?
இந்தாங்க.
கொடுமா.
என்னம்மா கோவிந்த வீட்டில் இல்லையா?
இருக்காரே. அண்ணா, அண்ணா, உங்க பொண்ணுக்கு ஏதாவது நல்ல வரன் அமைஞ்சதா?
எங்கம்மா ஒன்றும் சரியா அமையல. அநேகமா இந்த வருஷமும் கல்யாணம் தட்டி போகும்னு நினைக்கிறேன்.
வா நரசிம்மா, என்ன இந்த வெயிலில் இந்த பக்கம் வந்திருக்க?
பொண்ணை பெத்துட்டு வெயில பார்த்தா முடியுமாப்பா? இங்க மடிப்பாக்கத்துல ஏதோ வரன் இருக்குன்னு சொன்னா சரி அவளையும் பார்த்துட்டு அப்படியே உங்களையும் பார்த்துட்டு போலாமேன்னு வந்தேன். ராத்திரியே ஊருக்கு கிளம்பி ஆகணும்.
சரி சரி, இருந்து சாப்பிட்டு போகலாம். மாலதி, நீ போய் சமையலை கவனி. நானும் நரசிம்மனும் கொஞ்சம் தனியாக பேச வேண்டிய விஷயம் இருக்குது.
பேசின்றுங்கோ.
இங்கே வா நரசிம்மா. என்ன நரசிம்மா, நீ போன விஷயம் காயா பழமா?
அந்த மடிப்பாக்கம் வரன் ஒத்து வரும்னு எனக்கு தோணலப்பா.
அடச்சி, மடிப்பக்கம் வரனை பற்றி நான் கேட்டேன். கும்பகோணத்தில் தேசிகாச்சாரியாரை பாத்தியா? அவர் என்ன சொன்னார்? என்னடா ஊமக்கொட்டா மாதிரி முழிக்கிற? அவரை பாத்தியா இல்லையா? பேசனியா?
பேசல.
ஏன் பேசல?
அவர் முகத்தை நேருக்கு நேர பார்த்து அவர் குடும்ப விஷயத்தை பத்தி கேட்க எனக்கு துணிச்சல் வரலப்பா.
என்னடா போல துணிச்சல் வரல? நேராக அவரை பார்த்து, ஏன் சாமி உங்கள் மச்சன குடும்பம் ரொம்ப மோசமான குடும்பம், அவரோட ஒட்டோ உறவு வச்சுக்க கூடாது நீங்கள் தான் என்கிட்ட சொன்னீர். இப்போ என்னடானா உங்கள் ஆத்துக்காரியும் உங்கள் மச்சனம் பொண்ணு கோதையும் ஜோடி போட்டுண்டு சென்னை மாநகரத்தையே சுற்றி வராளே, அது எப்படி? இப்போ நீங்கள் ராசி ஆகிட்டேலா அப்படின்னு கேட்க வேண்டியதானே?
என்ன கேட்கறதுன்னு எனக்கு தெரியும், ஆனா எப்படி கேட்கறதுன்னு தான் தெரியல.
வாயால தான். நீ என்னடா எதுவும் கேட்கக்கூடாத கேள்வியை நீ கேட்க போற? சாதாரண ஒரு கேள்வி தானடா.
உனக்கு தெரியாது கோவிந்தா, எங்க அப்பா காலத்திலேருந்து தேசிகாச்சாரிக்கு எங்க குடும்பத்தோட நெருங்கிய பழக்கம். எனக்கு அவர் குரு மாதிரி. அவர்கிட்டயே அவர் குடும்ப விஷயத்தை பத்தி மூஞ்சில் அடிச்ச மாதிரி கேட்கறதுக்கு எனக்கு துணிச்சல் வரலப்பா.
நாடகம் முடிகிற வரைக்கும் காத்துக்கிட்டு இருக்க வேணாம். பாதியிலே அவ வேஷத்தை கலைக்கான வீரப்பா பேசிட்டு போன. இப்போ என்னடா காத்து போன பலூன் வந்து நிற்கிறியடா?
என்னை மன்னிச்சிடு கோவிந்தா, இந்த வேலையை என்னால் செய்ய முடியாது. நீ வேணா கும்பகோணம் போய் தேசிகாச்சாரியாரை பார்த்து எல்லாத்தையும் விவரமா விசாரிச்சுட்டு வாயேன்.
இந்த யோசனை எனக்கு தெரியாதா?
இதுக்காக கும்பகோணத்தில் பஸ் ஏறி நீ வரணுமா? சரி சரி, நானே விசாரிச்சுக்கிறேன். தேசிகாச்சாரி அட்ரஸை கொடு.
அட்ரஸ் எதுக்கு? உப்பிலியப்பன் கோயில் வாசல்ல போய் நின்றுக்கிட்டு தேசிகாச்சாரி வீடு எங்கன்னு கேட்டா கர்ப்பத்தில் இருக்கிற குழந்தை கூட சொல்லும்.
ஏண்டா டேய், இதுக்காக நான் கர்ப்பத்தில் இருக்க குழந்தையா போய் கேட்க முடியும்?
அண்ணா, இலை போட்டாச்சு, சாப்பிட வரலாம்.
நரசிம்மா, நீ போய் சாப்பிடு, நான் பின்னாடியே வரேன். போ. இனிமே இந்த மாதிரி பூசாரியை நம்பிலாம் பயன் இல்லை. கடவுளையே காக்கா பிடிக்க வேண்டியதுதான்.
அம்மா, நான் ஆஃபீஸ் கிளம்புறேன்.
கொஞ்சம் இருமா, பூ வச்சுட்டு போவேன்.
ம்.
ஆ வாங்க.
அம்மா, நான் கிளம்புறேன்.
ஆ பார்த்து பத்திரமா போயிட்டு வாமா.
ம்.
மோகனா, எங்கே கிளம்பிட்டேன்?
ச்சே, உன்னை பார்த்தாலே சகுனம் சரியில்லைன்னு நினைப்பேன். இந்த லட்சணத்துல எங்க கிளம்பிட்டேன்னு வேற கேக்குற. உனக்கு கொஞ்சம் கூட டீசென்சி தெரியாதா?
டீசன்சியை பற்றி அப்புறம் டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். நான் முதல்ல நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு. எங்கே போகிறேன்?
அவசியம் சொல்லணுமா? பதில் சொல்லலைன்னா
ரொம்ப சிம்பிள், நீ வெளியே போக முடியாது.
உன்னையும் மீறி வெளியே போயிட்டேன்னா?
போய் பாரு, அப்புறம் தெரியும்.
வழக்கம் போல ரெண்டு பேரும் சண்டை போட ஆரம்பிச்சிட்டிங்களா?
நான் ஒன்னும் சண்டை போடலாமா? ஆபீஸ் போறவளை வழி விடாம தடுக்கிறது இந்த ஆள் தான்.
என்னங்க இது, ஆபீஸ் போற பொண்ணை தடுத்து நிறுத்தி ஏங்க வம்பு பண்றீங்க?
இவ இனிமே ஆஃபீஸுக்கே போகக்கூடாதுன்னு தான்.
ஆபீஸுக்கு போக கூடாதா? ஏன்
சரோஜா, இந்த குடும்பத்துக்கு ஆகிற செலவெல்லாம் நான் தானே கொடுத்துட்டு இருக்கேன். போதலைன்னா கேளு, எவ்வளோ வேணாலும் தரேன். இவ வேலைக்கு போய் சம்பாரிச்சு தான் குடும்பத்தை காப்பாற்றணும்னு அவசியம் கிடையாது.
ஆ, ஓகே ஓகே. இந்த குடும்பத்தை காப்பாத்துறதுக்காக நான் வேலைக்கு போல.
மோகனா?
அதான் நல்ல பொண்ணுக்கு அழகு.
Please wait. ஆனா எனக்கு பர்சனல் செலவுகள் நிறைய இருக்கு, அதுக்கு பணம் தேவை. அது சம்பாதிக்க நான் வேலைக்கு போய் தானே ஆகணும்.
அவ்வளோதானே? அதுக்கு நீ ஏன் வேலைக்கு போகணும்? உனக்கு எவ்வளோ பணம் தேவையை கேளு, அதையும் நான் கொடுத்துட்டு போகிறேன்.
எனக்கு பணம் கொடுக்க நீ யாரு?
என்னடி இப்படி கேக்குற? அவரும் அப்பாடி.
அத திருப்பி திருப்பி நீ தாம்மா சொல்லிட்டு இருக்க. சட்டம் சொல்லல, சாஸ்திரம் சொல்லல, ஊர் சொல்லல, உலகம் சொல்லல. என்ன பொறுத்த வரைக்கும் எனக்கும் இந்த ஆளுக்கும் எந்த சம்மந்தமும் இல்ல.
சம்பந்தமே இல்லாத ஒரு ஆள்கிட்ட ஒரு வயசு பொண்ணு கை நீட்டி பணம் வாங்கினா அதுக்கு அர்த்தமே வேற.
மோகனா,
சம்பாதிக்கிறோன்ற திமிர் தாண்டி உன்னை இப்படியெல்லாம் பேச வைக்குது. யார்கிட்ட பேசுறோன்னு தெரிஞ்சுதான் பேசுறியா?
இப்ப உனக்கு புத்தி வந்தது. ஆனா இவன் வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொல்றதுக்கு காரணம் வேற இருக்கு.
என்ன?
அதான் அவங்க நேரடியாக சொல்லிருக்கனே. இவ ஆபீஸுக்கு வேலை செய்ய போறதில்ல, அங்க இருக்கிற பசங்களோட சேர்ந்து கும்மால் அடிக்க போறா.
இல்லைங்க, நம்ம பொண்ணு அப்படியெல்லாம் செய்ய மாட்டா.
அம்மா ஒரு நிமிஷம் இருங்க, அதை உண்மையன்னே வச்சுக்கலாம். ஆ, ஆனா இவருக்கு எப்படி இதெல்லாம் தெரியும்? இவர் எங்க ஆபீஸ்ல வேலை பார்க்கறாரா? சொல்லு, உனக்கு எப்படி இதெல்லாம் தெரியும்? நேர்ல பாத்தியா? இல்ல நீ சொல்ற எல்லா பொய்லயும் இதுவும் ஒண்ணா?
இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நான் ஒன்றும் ஆஃபீஸில் வேலை செய்யணும் அவசியம் இல்லை. இந்த கோவிந்தனுக்கு 1000 கண்கள் இருக்கு, 1000 காதுகள் இருக்கு. எங்க என்ன நடந்தாலும் என் கண்ணுக்கு தெரிஞ்ச என் காது கேட்டிடும்.
ஏண்டி இதெல்லாம் உண்மையா?
அம்மா, ஒரு ஆபீஸ்ல ஒர்க் பண்ண போனா அங்க வேலை பார்க்குற ஆம்பளைங்களோட கேஷுவலா பேசி பழக வேண்டியதா இருக்கும். அது எப்படிம்மா தப்பா எடுத்துக்க முடியும்?
அப்படி கேஷியரோட பசங்களோட பேசி பழகுனா யாரும் தப்பா சொல்ல மாட்டாங்க. ஆனா நீ அப்படி நடந்துக்கலையே. நீ இங்க அடிக்கிற கூத்தம் கும்மாளமோ ஆபீஸ்ல அத்தனை பேருக்கு தெரிஞ்சிருக்க.
ஆபீஸ்ல எல்லார்கிட்டயும் நான் அப்படி நடந்துக்கிறேனா? இல்ல பர்டிகுலரா ஒருத்தர்கிட்ட மட்டும் அப்படி நடந்துக்கிறேனா? ஏன் உன் கண்ணு காது மூக்கு இதெல்லாம் உன்கிட்ட எதுவும் சொல்லலையா?
சொல்லாம என்ன? குறிப்பா அந்த கம்பெனி ஓனரோட புள்ள வாசுவோட ஒரு பழக்கம் ரொம்ப நெருக்கமா இருக்காமே.
கரெக்ட். நீ ஏன் நேர்ல பார்த்து சொன்ன மாதிரி இவ்ளோ அக்யூரேட்டா சொல்ற?
மோகனா, அந்த வாசு பத்தி ஒன்னை விட எனக்கு நல்லா
ஆ சொல்லுங்க சார், ஏன் நிறுத்திட்டீங்க? என்னை விட நல்லா உங்களுக்கு தெரியுமா?
நிறைய கேள்விப்பட்டதுனால சொல்றேன். அவன் ஒரு அயோக்கியன், பெண்கள் விஷயத்துல ரொம்ப மோசமானவன். ப்ளீஸ், அவன் சவகாசம் உனக்கு வேணாம். உன் நல்லதுக்கு சொல்றேன்.
இந்த மாதிரி எங்க அம்மாவுக்கு அட்வைஸ் பண்ண அந்த காலத்துல யாருமே இல்லாம போயிட்டாங்க. அம்மா, நான் ஆபீஸ் கிளம்புறேன்.
என்னடி நான் இவ்வளோ தூரம் சொல்லிக்கிட்டு இருக்கேன், திரும்ப திரும்ப ஆஃபீஸ் கிளம்புறேன்னு சொல்லிட்டு இருக்கேன். எவ்வளோ நெஞ்செழுத்த உனக்கு. இனிமே நீ வேலைக்கு போகக்கூடாது. மீறி போன
போனா என்ன பண்ணுவ? ஆ தோ நான் கிளம்பத்தான் போறேன். உனக்கு மட்டும் நெஞ்சில தைரியம் இருந்தா என்ன தடுத்து பாரு.
என்னடி அவர் இவ்ளோ தூரம் சொல்றாரு, மேல மேல பேசிக்கிட்டே போனா என்னடி அர்த்தம்? போடி உள்ள.
நான் ஏமா போகணும்?
மோகனா, இத்தனை நாள் அந்த கோவிந்தனோட பாசிட்டிவ் சைடை மட்டும் தான் நீ பார்த்துக்கிட்டு இருந்த. எனக்குன்னு ஒரு நெகட்டிவ் சைடு இருக்கு. என் பேச்சை மீறி நடந்த அதை நீ தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியம் ஏற்படும். என்ன நீ முறைக்கிற? போடி உள்ள. சரோஜா, இவ்வளோ ரூமில் போட்டு பூட்டி வை. கொட்டமெல்லாம் தன்னால் அடங்கிடும்.
என்னைய ரூம்ல போட்டு பூட்ட போற? இரு, உன்னை ஜெயில போட்டு பூட்ட வேண்டிய நாள் கூட சீக்கிரம் வந்துட்டு தான் இருக்கு.
ஏய், பார்க்கலாம் அதையும். வாய் அடக்க சொல்லு இவள.
ஐயோ,
தொலைச்சிருவோம் உன்னை.
ஏண்டி பெத்தவரையே ஜெயிலுக்கு அனுப்பேன்னு சொல்ற அளவுக்கு நீ துணிஞ்சிட்டல்ல? அவர் சொல்றது சரிதாண்டி, நீ வேலைக்கு போறது நல்லதே இல்ல. இல்ல
ஏமா பயப்படுறியா? போற இடத்துல நானும் உங்களை போல ஏமாந்து எல்லாத்தையும் இழந்துட்டு நிப்பேன்னு நினைக்கிறீங்களா? அப்படியே என் முதலாளி பையனோட சேர்ந்து பழகுனா என்ன தப்பு? உனக்கு சிரமம் வைக்காம எனக்கு நானே மாப்பிள்ளை தேடிக்கிறேன்னு நினைச்சு சந்தோஷப்பட்டுக்கோ.
என்னது, உனக்கு நீயே மாப்பிள்ளை தேடிக்கிட்டியா? நான் என்ன செத்தா போயிட்டேன்? உன் கல்யாணத்தை நான் நடத்தி வைக்க மாட்டேனா?
ஏன் கல்யாணத்தை நீ நடத்தி வைக்க போறியா? பரவாயில்லம்மா, இவ்ளோ கஷ்டத்துல கூட உன்னால ஜோக் அடிக்க முடியுது.
மோகனா,
முதல்ல நீ உன் கல்யாணத்தை முடிச்சுக்கிற வழியை பாரு, அப்புறமா என் கல்யாணத்தை பத்தி யோசிக்கலாம்.
என்னடி சொன்ன? ஐயோ
ஏமா அடிக்கிறத நிறுத்திட்ட? கை வலிக்கிற வரைக்கும் அடிமா. ஆனா உண்மையை நீ புரிஞ்சுக்கோ, அந்த ஆள் ஒரு ஃப்ராடுமா.
மோகனா.
எங்க ஆபீஸ் பாஸோட மச்சின, எங்க ஆபீஸ்ல தான் வேலை பாக்குறாரு. ஒரு நாள் நீ எங்க ஆபீஸ்க்கு வா, உண்மை உனக்கே புரியும்.